நாம் வழக்கறிஞர் அணி பல, அதாவது 1070 முதல் என் கட்சி ஆரம்பித்த முதல்ல பார்த்தீங்கன்னா சோதனைகளை சந்திக்கிறது. கழகம் எப்போதெல்லாம் சோதனையை சந்தித்ததோ அப்போதெல்லாம் உறுதுணையாக இருந்த ஒரே அணி இது என்றால் அது வழக்கறிஞர் தான். நாம் எமர்ஜென்சியை சந்தித்த போது, நாம் தலைவர் தளபதி அவர்கள் சிறையில் இருந்த போது, ஏன் என் தந்தை சிறையில் இருந்த போது, ஏன் மூத்த கழகத்தினெல்லாம் சிறையில் இருந்த போது அவர்களை ஒரு 2 மாதங்களாக பார்க்க கூட முடியவில்லை. ஏனால் எமர்ஜென்சின்னு பயந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் தள்ளி தெரிக்க ஓடினான். அப்பொழுது அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து திமுக நின்ற போது உறுதுணையாக நின்ற அணி என்றால் அது வழக்கறிஞர் அணி தான். பிறகு எமர்ஜென்சி சந்தித்து நாம் வெற்றி பெற்று வந்தோம். ஆனால் நமக்கு சாதகமாக நாம் எதிர்பார்த்த மக்கள் தீர்ப்பு நமக்கு வரவில்லை. நாம் எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆருக்கு செக்கு வச்ச அணி எது என்றால் அது வழக்கறிஞர் தான். அந்த பல்கேரியா கப்பல் ஊழல் என்று சொன்னால் அதை வெளிப்படுத்தி எம்ஜிஆரே தூங்க முடியாமல் ஒரு அதிமுகவுக்கு ஒரு சலசலப்பை ஏற்றியது யார் என்றால் அது வழக்கறிஞர். அது மட்டுமல்ல, இந்தியாவிலே சரித்திரம் படைத்த கட்சி இது என்றால் திமுக தான். என்ன மாதிரி சரித்திரம்? அதிகமாக ஆர்டிகல் 356 பயன்படுத்தி ஆட்சி கலைப்பு நடத்தியது என்றால் நம்ம தான். நம்மளை வந்து விட மாட்டானுங்க, இப்படி மாறி மாறி செஞ்சுட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் எதிர்கொண்ட இருந்து துணையாக நின்றது அணி எது என்றால் அது நமது சட்டத்துறை. அது பிறகு பல சட்ட சிக்கலை சந்தித்தோம். 91 நாம் சந்திக்காத சட்ட சிக்கலே கிடையாது. கழகத்தின் பேருக்கே ஒரு சங்கடம் வந்த போது, ஏன் கழகத்திற்கு தலைமை நிலையத்துக்கே வந்த போது உறுதுணையாக நின்ற அணி எந்த அணி என்றால் அது சட்டத்துறை அணி தான். ஏன் நமது மீது பொய்யான குற்றச்சாட்டை போட்டு ராஜீவ்காந்தி மரணத்துக்கு நாம் தான் காரணம் என்று சில போலிகள் நம்மளை காட்டிய போது அதை எதிர்த்து இந்த ஜெயின் கமிஷனிலே போராடி வெற்றி பெற்ற அணி எது என்றால் அது நம் கழகத்தின் சட்ட அணி தான். இது ஏதாவது சொல்றது காரணம் என்றால் நம் சட்ட சிக்கல் தீரவே இல்லை. 2011 ஜெயலலிதா அம்மையார் வந்தபோது என்ன பண்ணாங்க? பெரிய தலைவர்களை விட்டுவிட்டு ஒவ்வொரு சின்ன மாவட்ட செயலாளர் மீது குற்றங்களை சுற்றாளர் போட்டு பொய்யான குற்றச்சாட்டை போட்டபோது அவர்களை எதிர்த்து நின்ற அணி இது என்றால் நம் சட்டத்துறை அணி என்றால். ஏன் இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா சரி சொல்லுவாங்கப்பா, எதிர்கட்சியா இருக்கும் போது நீங்க சட்ட சிக்கலை சந்திச்சிங்க, இப்போ நீங்க வந்து ஆளுங்கட்சியா வந்துட்டீங்க, ஆளுங்கட்சியா வந்த அப்புறம் சட்ட சிக்கலே இருக்காது என்று நினைக்கும் போதுதான் பாருங்கள், ஃபீல்டு நல்லா இருக்கு, பேட்ஸ்மேன் நல்லா ஆடுறான், ஆனா எம்பையர் சரியில்லை. அம்பையர் சரியில்லாத போது ஒழுங்காக அதற்கான எம்பையர்களை தட்டி கேட்கின்ற அணியாக இருக்கிறது யாரென்றால் நம் சட்டத்துறை அணிதான். இந்த போராட்டம் இல்லை. இன்று இளைஞர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்றால் அது தனி பெருமை. ஏனென்றால் பல சட்ட சிக்கலை சந்தித்து வெற்றி பெற்ற ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏனென்றால் சாதாரண சட்ட சிக்கல்கள் நான் சொன்ன வரலாறு சிறிய வரலாறு. நான் கண்டிப்பாக வடசென்னை எம்பி வந்திருக்கார், அவருக்கு என் வாழ்த்துக்கள். வடசென்னை. அதே போல் பார்த்தீங்கன்றால் தொடர்ந்து நாம் சந்திக்கின்ற சட்ட சிக்கல் ஒவ்வொன்றும் வெவ்வேறுமா இருக்கும். ஒன்றும் சொல்ல போனென்றால் இன்று பாஜக அரசு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சட்டத்தை எதிர்த்து முதலில் குரல் கொடுத்தது யார் என்றால் அது திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். இன்றைக்கு காஷ்மீருக்கு அந்த 370 அந்தஸ்து எடுக்கும் போது குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான். ஏன் அதே போல் விவசாயிகளுக்கு எதிரான மசோதாக்கு குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான். தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் ஏன் இன்று ஐபிசியை மாற்றி BNS என்று கொண்டு வந்தார்களே, அதை எதிர்த்து குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான். ஏன் என்று சொல்கிறால் தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் சட்டத்திற்கும் இந்தியன் அரசியல் அமைப்புக்கும் பிரச்சனை வருகிறதோ தொடர்ந்து குரல் கொடுப்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆகையால் சொல்கிறேன், இங்கு நீங்கள் எல்லாம் கூடியிருக்கிறீர்கள், ஏதோ கூடினோம், ஏதோ கேட்டோம், ஏதோ கலைந்தோம் என்று போய்விடக்கூடாது. இங்கு சொல்லுகின்ற கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இருவேறு கருத்துக்கள் இருந்தால்தான் நீங்கள் லாயர், இல்லாவிட்டால் வேஸ்ட். நீங்க ரெண்டு கருத்துக்களை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று முக்கியம், நமக்கு முக்கியம் திராவிட முன்னேற்ற கழகம், நமக்கு முக்கியம் தமிழ்நாடு, நமக்கு மிக மிக முக்கியம் தமிழ். அது எதுக்கேனும் சோதனை வந்தால் முதல் ஆளாக நீங்கள் நிற்பீர்கள், நம் சட்டத்துறை நிற்கும் என்ற நம்பிக்கையிலே இந்த மாநாடை சிறப்புற நடைபெற்றுகின்ற அருமை அண்ணன் என்ஆர் இளங்கோவுக்கும் அவர் சார்ந்த சட்டத்துறையை சார்ந்த அனைத்து சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் என் மனமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.